தானங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்களை நாம கொடுத்துட்டே இருப்போம். ஆனா அன்னதானத்துக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. இந்த அன்னதானம் என்றது கொடுக்கறவங்க வாங்குறவங்க ரெண்டு பேருமே தூய்மை அடைவாங்க. எனக்கும் நஷ்டம் வரக்கூடாது, மத்தவங்களுக்கும் நஷ்டம் வரக்கூடாது என்ற நோக்கத்துல இருக்கிறவங்க அந் அவங்க வந்து சமைச்சு பரிமாறினா அந் எப்போ நாம வந்து அன்னதானத்துக்கு நமக்கு முடிஞ்ச உதவி நாம் செய்வோமோ அதுல நாமளும் ஒரு பாகமா ஆயிடுவோம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னதானத்தின் மகத்துவம். ஏன் அன்னதானம் செய்யணும் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்க போறோம். தானங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்களை நாம கொடுத்துட்டே இருப்போம். ஆனா அன்னதானத்துக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. அன்னம் பரபிரம்ம ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சாப்பிடுற உணவு வந்து பரபிரம்மம்க்கு சமமானது. ஒரு துளி கூட நாம வேஸ்ட் பண்ணக்கூடாது. திருவள்ளுவர் பத்தி கூட கேட்டிருக்கோம். சோ அவர் சாப்பிடும் போது ஒரு ஊசி, ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சிட்டு தான் அவரு சாப்பாடுக்கே உட்காருவாரு. சாப்பிடும் போது கீழே விழுந்துடுச்சுன்னா கூட அந்த ஊசினால அதை எடுத்து தண்ணியில வாஷ் பண்ணி அவர் வச்சு சாப்பிடுவாரு. சா பசி இருக்கிறவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கறது தான் அன்னதானம். நாம தெரிஞ்சிருக்கோம், தானமே தர்மமும் தர்மமே புண்ணியம் அப்படின்ட்டு. சுத்த சாத்வீக சாகாகாரம், அதை நாம சாப்பிடுறதுனால நம்ம எங்க செல்லணுமோ அதுக்கு வழி கிடைக்கும். நம்ம உடலுக்கு உணவு, ஆன்மாவுக்கு தியானம், இத ரெண்டுத்தையும் தான் நாம தானம் செய்யணும். சோ ஞான தானம் கூட சிறந்ததுதான். ஆனா இந்த உலகத்துல நம்ம வாழ்றதுக்கு நம்ம உடல் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. அதுக்கு உணவு என்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ அந்த உணவு மட்டும்தான் ஆஹ் திருப்தியா சாப்பிட்டு போதும் அப்படின்னு சொல்ல முடியும். மத்த எந்த விஷயத்தையுமே நாம போதும் அப்படின்னு சொல்லவே முடியாது. மத்த எல்லாத்துக்குமே இன்னும் வேணும் அப்படின்னு இருக்கும், ஆனா போதும் சொல்லுவோம். ஆனா இந்த பௌதீக உடல்ல இருக்கிற ஒவ்வொரு அணுவும் கூட நம்ம சாப்பிடுற உணவுனால ஆக்டிவேட் ஆகும். நம்ம இந்த ஃபர்ஸ்ட் பாடி, பிசிக்கல் பாடி என்றது ரொம்ப ஹாப்பியா என்ஜாய் பண்ணி இந்த உணவு என்றதை சாப்பிடும். நம்ம மனம் வந்து தூய்மை அடையும். நாம உயிரோட இருக்கணும்னா உடலுக்கு உணவு தேவை. சோ இந்த ஆஹ் ஏன்னா நம்ம உயிரோட இருந்தா மட்டும்தான் ஆன்மா வந்த காரணத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்க முடியும். சோ இந்த உடலை வந்து ஹெல்தியா வச்சுக்கணும்னா இந்த உணவு என்றது நமக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களுக்குமே உணவு என்றது ஒண்ணு தேவைப்படுது. ஆஹ் காம குரோத லோப மோக மத மாத்சரியங்கள் அப்படின்ற இந்த அரிஷத் வர்க்கங்கள்ல இருந்து வெளியே வருவாங்க. சோ எப்ப வந்து இந்த நாம எப்ப தானம் பண்ணாலும் சைவ உணவை மட்டும்தான் நாம தானம் செய்யணும். நாம வேற ஏதாவது தானங்கள் செய்யும் போது அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கா, நம்ம யாருக்கு கொடுக்கறோம், எதுக்காக கொடுக்கறோம் அப்படின்னு நாம யோசிப்போம். ஆனா அன்னதானம் செய்யறதுக்கு மட்டும் இது எதுவுமே யோசிக்க மாட்டோம். சோ பசி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நாம அன்னதானம் செய்யலாம். தர்மராஜருக்கு ஸ்ரீகிருஷ்ணர் நீ ஏதாவது செய்யணும்னு விரும்பினா அன்னதானம் செய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல பீஷ்மாச்சாரியர் முக்தியை நோக்கி நீங்க பயணம் செய்யணும்னு விரும்புனீங்கன்னா நீங்க தொடர்ந்து அன்னதானத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வராகர் அப்படின்ற ஆஹ் ஒருத்தர் நம்ம மனிதர்களுக்கு மத்த உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கறதுனால பூமியே வந்து விஸ்வத்தை நோக்கி பயணம் செய்யும். இந்த அன்னதானம் என்றது கொடுக்கறவங்க வாங்குறவங்க ரெண்டு பேருமே தூய்மை அடைவாங்க. சோ மகாபாரதத்துல கிருஷ்ணர் வந்து கர்ணர் கிட்ட கேட்டிருக்காரு, கடைசி நேரத்துல உன்னோட கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்கும் போது அப்போ அவர் என்ன கேட்டிருக்காரு, செல்வந்தனா நான் பிறக்கணும் அடுத்த ஜென்மத்துல அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் கர்ணரா இருந்து அந்த ஜென்மத்துல நிறைய தானம் பண்ணிருக்காரு. ஆனா அன்னதானம் அவர் செய்யவே இல்லை. அதனால அடுத்த ஜென்மத்துல அவர் ஒரு செல்வந்தனா பிறந்து நிறைய அன்னதானம் செய்யணும் என்ற காரணத்து கொண்டே அவர் வந்து இந்த மாதிரி ஒரு வரம் கேட்பாரு. அன்னதானம் பண்றது நாம இந்த ஜென்மத்திலேயே செய்யணும், இல்லைன்னா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிறவி எடுக்க வேண்டிய வரும். அன்னதானம் என்றது செஞ்சிருந்தா மட்டும்தான் முழுமை என்றது நமக்கு கிடைக்கும். ஆஹ் நமக்கு சுதாமா அப்படின்றவரை பத்தி தெரியும், கிருஷ்ணரோட நண்பர். அவர் வந்து நண்பரை பார்க்க போகும்போது அவர்கிட்ட எதுவுமே இருக்காது, ஒரே ஒரு பிடி அவுல் வந்துட்டு எடுத்துன்னு போவாரு. சோ கிருஷ்ணர் வந்து எனக்கு நீ ஞாபகம் வச்சுட்டு எனக்கு பிடிச்ச அவுல் எடுத்துன்னு வந்திருக்கேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருக்கு வந்து எந்த குறையும் இல்லாம வாழ்க்கையில என்னெல்லாம் தேவை தேவையோ அவ்வளோ செல்வத்தை அவருக்கு ரிட்டர்ன்ல கொடுப்பாரு. நாம வந்து மனசார நாம அன்னதானம் செஞ்சா நமக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்றத நாம கவனிக்கணும். நாம என்ன மாதிரியான உணவு சாப்பிடுறோமோ நம்ம எண்ணங்கள் நம்மளோட சிந்தனைகள் அதை போல இருக்கும். ஐந்து வகையான உணவுகள் என்றது இருக்கணும். தம் தமோ குணத்தை சேர்ந்த உணவுன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அசைவ உணவு சாப்பிடுறவங்க சமைச்சு அவரு மக்கவங்க மத்தவங்களுக்கு அது வைக்கிறாங்க. அப்போ அது தமோ குணத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு உணவு. அந்த உணவு சாப்பிடுறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த தமோ குணம் என்றது கேரி ஆகும். அப்புறமா ரஜோகுணம், அவங்க வந்து வெறும் சைவ உணவு தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க வெறும் எப்பவும் காசு பணம் அது சம்பாதிக்கிறது அந்த மனசாலேயே இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு எந்த விதமான ஆன்மீக சிந்தனைகளும் இருக்காது. சோ நியாயமா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு இது இல்லாம அநியாயமா சம்பாதித்த காசு வச்சு அவங்க சமைச்சு அவங்க அதுல அன்னதானம் பண்ணறதுனால அந்த உணவு வந்து ரஜோகுணத்தை கொண்டு இருக்கிற ஒரு உணவா இருக்கும். நாம சைவ உணவே சாப்பிட்டுட்டு இருந்தா கூட நம்மளோட எண்ணங்கள் சரியில்லாததா இருந்தா நாம அந்த சமையல் செஞ்சு நாம பரிமாறினா அது ரஜோகுணத்தை கொண்டுதான் அது வந்து இருக்கும். அதுக்கப்புறம் சாத்விக போஜனம் அப்படின்னா நாம வந்து நியாயமா சம்பாதிக்கணும், எனக்கும் நஷ்டம் வரக்கூடாது மத்தவங்களுக்கும் நஷ்டம் வரக்கூடாது என்ற நோக்கத்துல இருக்கிறவங்க அந் அவங்க வந்து சமைச்சு பரிமாறினா அந் சோ அங்க வந்து அவங்களுக்கு நல்ல குணங்கள் எல்லாம் ஏற்படும் அந்த உணவு சாப்பிடுறதுனால. யார் சமைக்கிறாங்கன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்களுக்குள்ளேயும் தியான பயிற்சி செய்யணும், நான் ஆன்மா அப்படின்ற தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனைகள் உருவாக்கும். சோ அந்த மாதிரி உணவு நாம கொடுத்துட்டு இருப்போம். நிர்குண போஜனம் அப்படின்றதுதான் கடைசியா ஒரு வருது. அப்படின்னா எந்த ஒரு குணங்களும் நம்ம கிட்ட இருக்காது. ஜீரோ ஸ்டேட்ல இருந்து நாம சமைக்கும் போது அந்த உணவுல வந்து அவரு புத்தர் நிலையில இருப்பாங்க. அந்த புத்தர் நிலையில இருக்கும் போது எல்லாம் அவங்க சமைச்சு அந்த உணவு சாப்பிடுறவங்க எல்லாருமே புத்தர்கள் ஆவாங்க. இன்னும் போ சொல்ல போனா விவசாயம் பண்றதுல இருந்தே வந்து மெடிடேட்டர்ஸ் பண்ண முடிஞ்சா அது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு உணவா இருக்கும். நம்ம Meditation ப்ரோக்ராம்ஸ்ல எல்லாத்துலயுமே அன்னதானம் என்றது நடந்துட்டே இருக்கும். சோ அந்த அன்னதானம் யாரெல்லாம் வந்து சாப்பிடுவாங்களோ, யாரெல்லாம் வந்து அந்த ப்ரோக்ராம் அட்டென்ட் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு எல்லாம் நம்ம ஃப்ரீயா உணவு கொடுத்துட்டே இருப்போம். சோ அதுல எப்பேற்பட்டவங்க எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க, புதுசா தியானத்துக்கு வந்துட்டு இருப்பாங்க, அவங்க அசைவமும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, எத்தனையோ மன அழுத்தத்தோட எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க. தியானம் என்றது தெரியாமலே வந்துட்டு இருப்பாங்க. ஆனா அங்க வந்து சாப்பிடுறவங்க எல்லாரோட மனசுலயும் ஒரு விதை என்றது போட்டுட்டே இருப்போம். ஏதோ ஒரு நாள் கண்டிப்பா அவங்க வந்து உணருவாங்க, நான் வந்து ஆஹ் ஆன்மாவை நோக்கி பயணம் செய்யணும், தியானம் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள தானாகவே வரும். எல்லாருமே அன்னதானம் செய்யணும், இல்ல அன்னதானம் செய்ய செய்யறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். எப்போ நாம வந்து அன்னதானத்துக்கு நமக்கு முடிஞ்ச உதவி நாம் செய்வோமோ அதுல நாமளும் ஒரு பாகமா ஆயிடுவோம். சோ யாரா இருந்தாலும் அவங்ககிட்ட எனர்ஜி அதிகமா இருக்குன்னா அவங்க முன்ன வந்து சமைக்கணும், அது அவங்களோட கடமை. சோ இது போல அன்னதானத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் ஏன் கொடுப்பாங்கன்னா இத்தனை விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. சோ நாம சும்மா சொல்லல அன்னதானத்துக்கு டொனேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதுவும் இல்லாம நாம பசியோட இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது ஒரு ஆஹ் விதமான இதுனா, யோகிகள், ரிஷிகள் மகா வளர்ச்சிக்காக பயிற்சி செய்யறாங்களோ அவங்களுக்கு வைக்கிறது என்றது இன்னும் மிக மிக உயர்ந்த ஒரு தானம். பேருக்கு தெரியாமலே இருந்திருப்பாங்க. அதனால கேட்கறது நம்மளோட கடமை. கொடுத்தா நன்றி சொல்லணும், கொடுக்கனே கொடுக்கலைனாலும் நன்றி சொல்லணும். நிறைவா இருந்தாதான் அவங்க நாம வந்து என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செய்ய முடியும். நம்ம ஆன்மா கண்டிப்பா கூலா இருக்கும். அதனால நாம அன்னதானத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். So thank you friends.